M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
முதல் படியாக இந்த திட்டத்திற்கு இது வந்து கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட் பாலிசி அப்படிங்கிறதுக்கு வருது. இந்த பாலிசி என்பது முழுக்க முழுக்க விமான நிலையங்களை தனியாரிடம் கொடுப்பதற்கானதான், Number one.
ஆ.
ரெண்டாவது, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் வருவதற்கு பாருங்க, எங்க பக்கத்தில் ஒரு நாங்கள் ஒரு இது ஏர்போர்ட் வந்து புதுசாக கொண்டு வர போகிறோம், இந்த பக்கம் சிப்காட் கொண்டு வர போகிறோம், எங்ககிட்ட ஐம்பதாயிரம் ஹெக்டர்ஸ்க்கான நிலம் இருக்குது, அதனால இங்கே வந்து முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு அதை ப்ராஜெக்ட் பண்ணுவதற்காக தான் கேட்குறாங்க. அப்போ என்னன்னா, அப்போ நீர்நிலைகளும் விவசாய நிலங்களும் நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக தானே இருக்கு. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நீரில் சார்ந்திருக்கக்கூடிய முக்கியத்துவமான ஒரு பகுதியில் ஏன் இந்த திட்டம் வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படை கேள்வி. புதிதாக இந்த மாதிரி நீங்க ஒரு டேம் கொண்டு வரீங்க, ஒரு புதிய எக்கோசிஸ்டம் வந்து மாத்துறீங்க அப்படின்னா அதனோட பாதிப்பு பயங்கரமா இருக்கும். அந்த அசஸ்மெண்ட், அந்த சயின்டிபிக் பார்வை என்பது நம்மிடம் இல்லை. பிரச்சனை என்பது அதுதான். நம்மளுடைய சென்னையினுடைய கட்டுமானம் என்பது பயங்கர அன்பிளான்டா இருக்கு. இது யார் சொல்றாங்கன்னா சிஏஜி வந்து சொல்றாங்க.
ம்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த வெள்ளம் வந்தபோது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் அதை ஆய்வு பண்ணி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. நமக்கு அதிகப்படியான வெயில், அதிகப்படியான புயல், அதிகப்படியான மழை, இதுதான் எதிர்காலமாக இருக்க போது.
மாலை.
அந்த மாற்றத்தை தான் நாம் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாற்றம் இருக்குங்களா, இந்த மாற்றம் வந்து மனித சமூகம் உண்டான காலகட்டத்திலிருந்து நாம் பார்த்திராத ஒரு மாற்றம். ஸோ இதுக்கு எப்படி நீ அடாப்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச்.
Saattai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் பூவுலகின் நண்பர் குழுவை சார்ந்த வெற்றிச்செல்வன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் விதிகள் வந்து தளர்த்தப்பட்ட பின்பு வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க திமுக அரசு. தொடர்ந்து தேர்தல் விலகிய விதிமுறைகள் வந்து அமலில் இருந்ததுனால தள்ளி வைக்கப்பட்டிருந்தது வந்து இன்று வந்து நிலம் கையகப்படுத்துறதுக்கான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. யாராவது மக்கள் எதிர்ப்பு இருந்தால் தெரிவிக்கலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் கடந்த அறுநூத்தி ஐம்பது நாட்களை வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுத்திட்டு வராங்க. இது அரசு வந்து அதை எதிர்ப்பாக கருதலையா?
அதாவது என்னென்னா, இந்த பின்னணியிலிருந்து பார்க்கணும். என்னென்னா, ஜான்வரி பிப்ரவரியிலே இந்த நோட்டிஃபிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அறுநூற்றி ஐம்பது நாட்கள் தொடர்ச்சியாக அந்த மக்கள் வந்து போராடி கொண்டு தான் இருக்கிறார். அதற்கு முன்பாகவும் இந்த போராட்டம், இந்த அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வந்தாங்க. அப்போ அரசாங்கம் அவர்களை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. மூன்று அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அப்போ மக்கள் அவருடைய கோரிக்கைகள் என்னென்ன இருக்குது, எங்களுக்கு இந்த இந்த இடத்துல இந்த இது வேண்டாம், ஏன்னா கம்ப்ளீட்டாக ரெண்டு கிராமமே முழுமையாக போகுது, ஸோ எங்களால் அதை அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்க ரொம்ப கான்க்ரீட்டாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அதே போல் நீர்நிலைகள் இருக்கின்றது. அப்போ உயர்மட்ட குழு ஒன்று அரசாங்கம் அமைக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரியல. இதுக்கான ஒரு சைட் கிளியரன்ஸ் அப்படிங்கிறதுமே வரல. அப்போ இந்த பின்னணியில் அவசர கதியில் இந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணிட்டு லேண்ட் அக்விசிஷனுக்கான ப்ரொசீடிங்ஸை இனிஷியேட் பண்ணுவதற்கான வேலைகள் செய்வது அப்படிங்கிறது என்பது உண்மையிலே வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். இன்னும் நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த மக்களினுடைய போராட்டத்தினுடைய நியாயங்களை புரிந்து கொண்டு அவர்களிடம் எந்த விதமான ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையோ அவருடைய அவர்களுடைய எதிர்ப்புக்கான என்ன காரணம் இருக்குது, அதை நாம் எப்படி அனலிசிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஜனநாயக ரீதியாக அதை கருத்தில் கொள்ளாமல் இந்த தொடர் நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக புரிந்து கொள்ளணும்.
இல்லை, மக்கள் வந்து முழுமையாக வந்து தேர்தலையே புறக்கணிச்சிருந்தாங்க.
ம்
இந்த தேர்தலை வந்து முழுமையாக புறக்கணிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்கள் மட்டும்தான் வாக்கு செலுத்தியிருந்தாங்க. தொடர்ந்து வந்து மக்கள் விரோத போக்கை வந்து இந்த அரசு கையாண்டுட்டு வருது.
ஆ சி அதான் அந்த இது இன்னும் ப்ராடராக இருந்து பார்க்கலாம். அதாவது என்னென்னா, இந்த திட்டத்தை வந்து எப்படி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிட்ட அது அறிவிக்கப்பட்டது, இந்த இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான சட்ட ரீதியாக அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் இங்கே செய்யப்படுகிறதா அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது என்னன்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்துட்டு அந்த ரூல் ஆஃப் லான்னு சொல்கிறோம்ல, அப்போ ஒவ்வொரு கட்டத்திற்குமான அது எப்படி செயல்படுத்த வேண்டும். முதல் படியாக இந்த திட்டத்திற்கு இது வந்து கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட் பாலிசி அப்படிங்கிறதுக்கு வருது. இந்த பாலிசி என்பது முழுக்க முழுக்க விமான நிலையங்களை தனியாரிடம் கொடுப்பதற்கானதான், நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த இடம் சைட் செலெக்ஷன் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அவங்க பண்ணுறாங்க. இந்த சைட் செலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பின்பாக சைட் கிளியரன்ஸ் வாங்கணும். அதாவது இந்த இடம் என்பது விமானம் அமைப்பதற்கு சரியான இடம் தானா அப்படின்னு அந்த கிளியரன்ஸ் இன்னும் வாங்கலை. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாட்ட வந்து அந்த கிளியரன்ஸ் வாங்கணும், ஒன்றிய அரசாங்கத்திடமும் அந்த கிளியரன்ஸ் வாங்கணும். அந்த கிளியரன்ஸுமே இன்னும் வாங்கலை. அப்போ அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த கிளியரன்ஸ் வரல, டெக்னிக்கல் ஃபீஸபிலிட்டி ஸ்டடி நமக்கு இன்னும் வரல. அந்த ஹை லெவல் கமிட்டி ஒன்று அமை அப்பாயின்ட் பண்ணாங்க, அவர்களுடைய தரவு என்ன, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் இருக்குது. எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக அதற்கான நீங்கள் ஒரு சமூக தாக்கீட்டு ஒரு ஆய்வு மேற்கொள்ள வேண்டும், சோஷியல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது. அப்போ இது அது இங்கே செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் நீங்கள் வாங்கணும், அதுக்கு என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் நடத்தணும், அதில் என்ன முடிவு வருதோ அதன் அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம். நாம் அரசிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வந்து என்னன்னா, தொடர்ச்சியாக அந்த மக்கள் சொல்ல வேணா, இப்படி ஒவ்வொரு கட்டமாக பல்வேறு விதமான சட்ட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் செய்ய வேண்டிய நடைமுறை இருக்கின்றன. அவற்றை பின்பற்றுகின்ற போது அதில் என்ன ரிசல்ட் வருதோ அதன் அடிப்படையில் எங்களோட செயல்பாடு இருக்கும் என்பது ஒரு தெளிவான சயின்டிஃபிக்கான ஒரு பார்வை இல்லையா? பகுத்தறிவு சார்ந்திருக்கக்கூடிய பார்வை நிச்சயமாக அதுதான் இருக்க முடியும். அப்போ இந்த நாங்கள் ஒரு ரிசல்ட் பண்ணி ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறோம், அதில் இந்த அசஸ்மெண்ட் வருது, இது ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காமல் போகலாம். ஆனால் இங்கு நடப்பது என்னவென்றால் அரசு முன்முடிவெடுத்து அதை அமல்படுத்துகிறது.
படிப்படியான இது இல்லாமல் திடீர்னு.
ஆமாம், இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்கான ஒரு மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, முதலீடுக்கான ஒரு மாநாடு.
ஆமாம், அந்த
அந்த அந்த மாநாட்டில் இதுக்கான ஒரு டெமோ வந்து வச்சுருக்காங்க. இந்த பரந்தூர் விமான நிலையம் மாதிரி ஒரு மாதிரியை வச்சு இது பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் வருவதற்கு பாருங்க, எங்கள் பக்கத்தில் ஒரு நாங்கள் ஒரு இது ஏர்போர்ட் வந்து புதுசாக கொண்டு வர போகிறோம், இந்த பக்கம் சிப்காட் கொண்டு வர போகிறோம், எங்ககிட்ட ஐம்பதாயிரம் ஹெக்டர்ஸ்க்கான நிலம் இருக்குது, அதனால இங்கே வந்து முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு அதை ப்ராஜெக்ட் பண்ணுவதற்காக தான் கேட்குறேன். அப்போ என்னன்னா ஒரு சைட் கிளியரன்ஸே வாங்கப்படாத, என்விரான்மெண்ட் கிளியரன்ஸே வாங்கப்படாத ஒரு திட்டத்தை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தணும்னு எப்படி நீங்கள் வந்து ஒரு மாரல் ஒரு டெமி பீஸ் அங்கே வந்து வைக்க முடியும்? அப்போ என்னன்னா நீங்கள் முன்முடிவு செய்து விட்டீர்கள், கண்டிப்பாக இதை கொண்டு வர வேண்டும். அப்போ இதை கொண்டு வர வேண்டும் என்பது அப்போ இதற்கேற்ற மாதிரி சிஸ்டத்தை நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணுவதற்கு ரெடியாக இருக்கிறீங்க அப்படிங்கன்னு ஆகுது.
ம்.
ஸோ அதுதான் நமக்கான ஒரு பிரச்சனை. அப்போ இதில் ஒரு வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது இல்லை. அப்போ சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய நடைமுறைகள் பின்பற்றப்படுவதில்லை அல்லது மாற்றப்படுகின்றது. அதே போல் மக்களிடம் மறைமுகமாக ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த அறுநூத்தி ஐந்து நாட்கள் அந்த மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு மக்கள் போவது என்பது அங்கே தடுக்கப்படுறாங்க. ஒவ்வொரு வாட்டி போகும்போது ஐடி ஐடி கார்டு கேட்குறாங்க, ஆதார் அட்டை என்னன்னு கேட்குறாங்க, நீ ஏன் அங்கே போறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ கம்ப்ளீட்டான ஒரு போலீஸ் சரௌண்டட் ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. அப்போ அந்த மக்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கை வெளிப்படுத்தி தடுக்கின்ற ஒரு வேலை செய்து அவர்கள் மேல் திணிக்கக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கு இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த அளவுக்கு இது வந்து பிரம்ம. அப்போ இது வந்து வெறும் தேர்தல், இப்போ நமக்கு இந்த தேர்தல் நேரத்தில் அந்த கம்பல்சரியாக வந்து ஓட்டு போட சில பேர்லாம் கூட்டிகிட்டு போனாங்க, எல்லாம் நடந்துச்சு. அப்போ என்னன்னா அரசு இது முடிவு செய்தது எப்படியாக இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற பார்வையிலிருந்து நிச்சயமாக இது அணுகப்படுகின்றது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக மிக ஆபத்தான விஷயமாக பார்க்கணும்.
அதே மாதிரி விவசாய நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது, பொதுமக்களோட நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது. அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படுகிற நாலில் ஒரு பங்குல மூன்று பங்கு நிலம் வந்து விவசாய நிலங்கள். விவசாய நிலத்தை தாண்டி சுற்றுச்சூழலுக்கு இந்த பரந்தூர் விமான நிலையம் எவ்வளோ ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயம்?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங் அப்படின்னு சொன்னாங்க. ஏறத்தாழ four thousand nine hundred acres அப்படிங்கிற மாதிரி.
அதில் ஆயிரம் ஹெக்டேர் தான் புறம்போக்கு நிலம்.
அப்புறம் மீதி எல்லாமே வந்து அது ரெசிடென்சியல் ஏரியா.
ஆ.
மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wetlands and agriculture lands, அதாவது என்ன நீர்நிலைகள், நீர்நிலைகள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதி, விவசாய நிலங்கள், இவை தான் ஏறத்தாழ மூவாயிரம் ஏக்கர். இப்போ என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்காக அவங்க ஃபைல் பண்ணிருக்கக்கூடிய அப்ளிகேஷனில் சொல்கிறாங்கன்னா ஐயாயிரத்தி நூறுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த நாலாயிரத்தி இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது.
வந்து
ஸோ என்னோட லேண்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. முன்னாடி அவங்க அப்ளிகேஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த அப்ளிகேஷனில் அவங்க குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா நீர்நிலை சார்ந்திருக்கக்கூடிய பகுதி ஒட்டுமொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீதம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ அந்த அப்ளிகேஷனை பின்வாங்கிட்டு புதிய அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா வெறும் ஆறு சதவீதம் தான் சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா இதை மாற்றி காமிக்கக்கூடிய வேலை. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த ரன்வேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பன் கால்வாய் அப்படிங்கிறதுக்குள்ள தான் வந்து ஒரு மூன்று முக்கியமான நீர்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்குது. அப்போ நீர்நிலைகளும் விவசாய நிலங்களும் நீர்நிலை சார்ந்திருக்கக்கூடிய பகுதியும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக தானே இருக்குது. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நீரில் சார்ந்திருக்கக்கூடிய முக்கியத்துவமான ஒரு பகுதியில் ஏன் இந்த திட்டம் வேண்டும் அப்படிங்கிறத அடிப்படை கேள்வி. இன்னும் சொல்ல போனால் சென்னைக்கான நீர்நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் தான் நமக்கு தண்ணி வருது.
ஆமாம், தண்ணி வருது.
அது கொசத்தலையாக இருந்தாலும் சரி, அடையாறாக இருந்தாலும் சரி, கூவமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அது சார்ந்து இருக்கக்கூடிய கெனல் சிஸ்டம், அதுலேருந்து அந்த ஆறு உருவாகி நமக்கு வருது. அப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு ஹைட்ராலஜிக்கல் சிஸ்டத்தை நீங்கள் பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா சென்னைக்கான குடிநீர் என்னவாகும்? அப்போ இந்த இன்டர் கனெக்டிவிட்டிங்களை நம்ம பார்க்கணும். இதில் பிரத்யேகமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா, பரந்தூர் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் அவங்க இன்னும் போர்வெல் போட்டு விவசாயம் பண்ணுறதில்ல, ஆற்று நீர் சார்ந்து இருக்கக்கூடிய விவசாயம் தான் பார்க்குறாங்க.
ம்.
அவங்க இன்னும் வந்து நீர்நிலைகளை நீரை சேமித்து வைத்து அது சார்ந்திருக்கக்கூடிய விவசாய முறை தான் இருக்குது. அப்போ எவ்வளோ அளவுக்கு நீர்நிலை சார்ந்திருக்க ஃபெர்டைலான லேண்ட் அப்படிங்கிறது நம்ம டெல்டாவுக்கு ஈக்குவலாக வந்து அவங்க அரிசி உற்பத்தி செய்கிறாங்க. டெல்டாவோட அதிகமாக கூட தஞ்சை மிஞ்சிய காஞ்சி அப்படின்னு வந்து அதுக்கு வந்து பேரே இருக்குது.
ஆமாம்.
ஸோ அந்த அளவுக்கு அதிகமாக நெல் உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிராந்தியமாக இருக்குது, நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பிராந்தியமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் இந்த திட்டம் என்பது நிச்சயமாக சூழலியல் அழிவுகள் தான் கொண்டு போய் முடியும்.
அதே மாதிரி முல்லை பெரியாறு அணை பற்றி கேரளா அரசு வந்து மற்றொரு அணை அங்கனக்குள்ளே கெட்ட போகிறோம்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இருபத்தெட்டாம் தேதி வந்து மத்திய குழு வந்து இது பண்ணிட்டு போயிருந்தாங்க. இப்போ கேரளா அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து கலந்து பேசி அணை கட்டணும், எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய முடிவு தான் அதில் முக்கியம் அப்படின்னு. ஆனால் உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி இரண்டு அரசுகளும் வந்து இணைந்து வந்து அணை கட்டுறதுக்கான இதை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. கேரளா அரசோட ஸ்டாண்டு வந்து இப்போ அகெயின்ஸ்டாக வந்து தமிழ்நாடு அரசுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி இன்டர் ஸ்டேட் வாட்டர் கான்ஃப்ளிக்ட் இருக்கு இல்லைங்களா, இது இனிமேல் எதிர்காலத்தில் நிச்சயமாக அதிகரிக்க தான் போகுது. ஏனென்றால் மழையினுடைய தன்மை, இயற்கையினுடைய தன்மை, வெயிலினுடைய தன்மை மாறிக்கொண்டே வருகிறது. ஸோ காலநிலை மாற்றத்தினுடைய இந்த மாதிரி முரண்பாடுகளை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ என்னென்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுமே அவங்க மாநிலத்திற்கு நீர் தேவை எப்படி பூர்த்தி செய்வது அப்படிங்கிற அந்த குறுகிய பார்வையிலிருந்து தான் பார்க்குறாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாதுகாக்கணும், இயற்கை மேற்கொள்ளணும், ஒரு சஸ்டைனபிளாக கொண்டு வரணும். பெங்களூர் எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுறாங்க, நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய காவேரி டைவெர்ட் பண்ணி நாங்கள் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் லேக்ஸ், அவ்வளோ அதிகமாக நீர்நிலைகள் இருந்த ஒரு பகுதி இன்றைக்கி எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஏறத்தாழ இன்றைக்கி முப்பத்தி ஒரு லேக்ஸ் தான் அங்கே வந்து மீதி இருக்குது. இன்றைக்கி பெங்களூரில் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது.
அது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட தட்டுப்பாடுன்னு ஒரு கருத்து.
ஆமாம், அர்பனைசேஷனோட ஒரு எஃபெக்ட். ஸோ நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக நகர்மயமாதனுடைய ஒரு சைடு எஃபெக்ட் தான் அது. அதே போல தான் இப்போ அப்போ இங்கே கேரளாவிலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அவர் நீர்மை எல்லாமே என்ன பண்ணாங்க, டெக்னோகிராட் அப்ரோச்சாக தான் இருக்குது பேசிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள் டேம் கட்டுவோம்ப்பா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு.
ம்.
அப்போ இந்த இடத்துல மாநில உரிமைகள் இது இந்த இது நம்ம பேச எந்த அளவுக்கு ஃபெடரலிசம் அப்படிங்கிறது பேசுகிறோம், ஒன்றிய அரசாங்கம் சண்டை போட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதோடு சேர்த்து வச்சு சூழ்நிலை பார்வையிலிருந்து பார்க்கக்கூடியது. இப்போ என்னன்னா இங்கே இருக்க நீர்நிலைகளையும் நாம அழிக்கிறோம், நமக்கான குடிநீர் இது அழிக்கிற மாதிரி திட்டம் கொண்டு வர, பக்கத்து மாநிலிருந்து நமக்கு வர வேண்டிய நீர்நிலைகள் சார்ந்து இருக்கக்கூடியதும் பிரச்சனையாக இருக்கு.
ஆமாம்.
அப்போ இப்படியான முரண்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன நீங்க அடிப்படையில் பார்க்கணும், சூழல் பார்வையோடு புரிந்து கொண்டு இந்த அப்ரோச்சை எப்படி கொண்டு வருவது. நமக்கு வந்து ஒரு நதி ஆரம்பிக்குது, ஒரு இது இருக்குன்னா நமக்கான உரிமை அப்படிங்கிற ரைப்பேரியன் ஸ்டேட்ஸ் அப்படின்னு நமக்கு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரிவர் வாட்டர் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் இரண்டு மாநிலங்களை கலந்து ஆலோசிச்சு தான் இந்த முடிவெடுக்க வேண்டும் என்பது ரொம்ப தெளிவாக இருக்கின்றது.
ஆமாம்.
அதையும் மீறி நாம் செய்வோம் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பிரச்சனை வருகின்ற அப்போ இந்த முரண்பாடுகளை அதிகரிக்கின்ற போது இந்த முரண்பாடுகளை எப்படி எதிர்கொள்வது? அப்போ சூழலியல் பார்வையோடு இரண்டு மாநிலங்களும் அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அந்த அணுக்கத்தை நாம் எப்படி கொண்டு வருவது? ஆனால் இன்னைக்கு காலநிலை மாற்றம் இந்த முரண்பாடுகளை இன்னும் அதிகரிக்க தான் செய்யும்.
அப்போ இதை புரிந்து கொள்ள, அப்போ இந்த மாறி வருகின்ற சூழலுக்கு ஏற்ப இந்த மாதிரி புதிய சூழல் தான் இருக்க போகுது, புதிய சுற்றுச்சூழல் தான் இருக்க போகுது, புதிய நீர்நிலைகள் அமைப்புகள் தான் உருவாக்க போகிறது. அப்போ இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் என்கின்ற புரிதலோடு இரண்டு மாநிலங்கள் செயல்பட்டால்தான் இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு கிடைக்குமே இல்லை, இல்லைன்னா இந்த முரண்பாடுகள் இன்னும் எதிர்காலத்தில் அதிகரித்து கொண்டுதான் போகும்.
அதான் அந்த புதிய அணை கட்டப்பட்ட ஆயிரம் ஹெக்டேர் நிலங்கள் வந்து நீர்ல முழுகும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது.
ஆமாம், அது நம்ம வந்து சர்ம இந்த நர்மதா அணை கடை கிட்டே பார்த்தோமே, மூன்று மாநிலங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய நர்மதா பார்த்து நிறைய புதிய டேம்ஸ் கட்டுறதுனால ஏறத்தாழ ஒரு கோடி க அளவிலான ட்ரைபல் பீப்புள்ஸ் டிஸ்பிளேஸ்ட் ஆனாங்க.
அதான் அந்த அணை கட்டப்பட்டா ஒரு பகுதியில வந்து நிலம் வந்து நிலம் வந்து நீர்ல முழுகுது, இன்னொரு பக்கம் வறட்சியால அந்த ஒரு அணையினால இரண்டு பிரச்சனையுமே இருக்குது.
கிட்ட நிலம் வந்து போகும், முழுகுதனம். ஆமாம், அதாவது என்னன்னா உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னா டேம்ஸை வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆம்.
அமெரிக்காவில் புதுசாக வந்து டேம்ஸ் கட்டுறதில்ல, பழைய டேம்ஸ் வந்து இடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா டேம்ஸ் அப்படிங்கிறது அதனுடைய பிரச்சனை என்னவாக இருக்குங்கிறது இன்னைக்கு தெரியும். இன்னைக்கு இமயமலையில் வந்துட்டு இமயமலையினுடைய கேரிங் கெப்பாசிட்டி என்னன்னு படிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து ஆய் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு. இமயமலையில் அதிகப்படியான டனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணதுனாலையும் அதிகப்படியான டேம்ஸ் அங்கே நாம கட்டினதுனாலையும் இமயமலை மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கின்றது. ஜோசிமத் அப்படிங்கிற ஒரு இடம் அப்படியே அமைங்கிட்டு இருக்கு, உள்ளே போயிட்டு இருக்கு, புதஞ்சு கொண்டு இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அந்த அதனுடைய எக்காலஜி நீங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டீங்க, மாற்றிட்டீங்க. அப்போ இந்த மாதிரி டேம்ஸ்னுடைய பாதிப்பு இருக்கு இல்லைங்களா, அது பெரிய அளவுக்கான பாதிப்பை உண்டாக்குன்றது என்பதற்கான பல்வேறு விதமான ஆய்வுகள் வந்திருக்கு. அப்போ புதிதாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு டேம் கொண்டு வரீங்க, ஒரு புதிய எக்கோசிஸ்டம் வந்து மாத்துறீங்க அப்படின்னா அதனோட பாதிப்பு பயங்கரமாக இருக்கும். அந்த அசஸ்மெண்ட், அந்த சயின்டிஃபிக் பார்வை என்பது நம்மிடம் இல்லை. பிரச்சனை என்பது அதுதான். அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டெக்னோகிரேட் அப்ரோச்சாக என்ன பார்க்குறாங்க, இங்கே ஒரு டேம்ஸ் கட்டுறோம், தண்ணியை நம்ம வந்து திருப்பிடுறோம், இங்கிருந்து மின்சாரம் எடுக்கிறோம், ரோடு போடுறோம். இது இந்த திருப்பி கண்மூடித்தனமான ஒரு அர்பனைசேஷன் இருக்குங்களா, கடந்த ஒரு முப்பது ஐம்பது ஆண்டுகளாக இப்படி கண்மூடித்தனமான நம்ம ஒரு அர்பனைசேஷன் நோக்கி நகர்ந்துட்டோம். அதனுடைய விளைவுகளை நாம் சந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போவும் நம்ம அதே பார்வையில் இருக்கிறோம்னா இன்னும் ஆபத்துகள் அதிகரிக்கும். அதுக்கு ரொம்ப டைரக்ட் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா ஐக்கிய நாடுகள் சபையின் கீழாக இருக்கக்கூடிய I P C C, inter government panel on climate change, அவங்க வந்து ஒரு ஆய்வறிக்கை தந்திருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல கொடுத்த ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை. அதாவது காலநிலை மாற்றம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, எதிர்காலத்தில் அதோட பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்றால் தற்போது இருக்கக்கூடிய நில அமைப்பை அதில் நாற்பது சதவீதம் அப்படியே பாதுகாக்க வேண்டும்னு சொல்றாங்க. நீங்க புதுசாக மரம் நட வேண்டாம்ப்பா, புதுசாக எதுவும் பண்ண வேண்டாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய இயற்கை அமைப்புகளை அப்படியே பாதுகாருங்கன்னு சொல்றாங்க. அதுதான் முக்கியம். அப்போ நீங்க இந்த மாதிரி வனம் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளை, நீர்நிலை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளை அதனுடைய இயற்கை அம்சங்களை அப்படியே விட்டீங்கன்னா நமக்கு தான் நல்லது, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். அதை நீங்க டிஸ்ட்ராய் பண்றீங்க அப்படின்னா அதனோட பாதிப்புகளை இன்னும் எதிர்காலத்தில் அதிகமாகத்தான் இருக்கும்.
சார், தொடர்ந்து இந்த நகரமயமாதலில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து குப்பை மேடுகள் வந்து உருவாகிற பிரச்சனை. சென்னை வந்து இப்போ மிகப்பெரிய குப்பை மேடுகள் நகரங்களில் ஒன்றா இருக்குது. பள்ளிக்கரணையில் கூட கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு தீ விபத்து நடந்து போயிடுச்சு இந்த குப்பையினால. இந்த குப்பை மேடுகளை குப்பையை அகற்றுவதற்கான, சுற்றுச்சூழலை பாதிக்காமல் அதை அகற்றுவதற்கான வழிமுறைகள் எதுவும் இருக்குதா?
சென்னையில் மட்டும் நம்மளோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி.
ம்.
அதாவது இது நான் சொல்கிறது டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ்னுடைய அடிப்படையில் வந்துட்டு ஆமாம், அந்த அடிப்படையிலேருந்து சொல்கிறது ஏறத்தாழ எண்பது லட்சம் மக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி எட்டு லட்சம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிறாங்க.
பதினான்கு வருடங்கள் கடந்துட்டோம்.
அதில் ஒரு பத்து லட்சம் மக்கள் அப்படிங்கிறது வந்து ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனாக இருக்கிறாங்க. அப்போ ஏறத்தாழ டூ தௌசண்ட் லெவன்லேயே வந்து ஒரு கோடி அப்படிங்கிறது நம்ம நெருங்கிட்டோம். இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம அதை எப்படி பிரீச் கிராஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதுர கிலோமீட்டர் அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ இருபத்தாறாயிரம் பேர் இருக்காங்க ஒரு சதுர கிலோமீட்டரில் சென்னை.
ஆமாம், ஒரு சதுர கிலோமீட்டர்.
அதுவுமே டூ தௌசண்ட் லெவன் டேட்டா வந்து சொல்கிறேன். லேட்டஸ்ட் என்ன டேட்டா நமக்கு வந்து இன்னும் அதுக்கான ஆய்வுகள். அப்போ இவ்வளவு டென்சிட்டி பீப்புள் வந்துட்டு ஒரு குறுகிய இடத்துல இருக்கும்போது எவ்வளோ குப்பைகள் உருவாகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பாப்புலேஷன் நமக்கு ஏழு கோடி தான்.
ஆமாம்.
அந்த ஏழு கோடியில் ஒரு கோடி பேர் இங்கே சென்னையிலே இருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு வந்து பதினாலு லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அதில் வந்து பத்து லிட்டர் தண்ணி எப்படி வேஸ்ட்டாக தான், அது வந்து கழிவு நீராக தான் வெளியேற்றப்படுகிறது. இந்த கழிவு நீர்கள் அனைத்துமே வந்து சுத்திகரிக்கப்படாமல் தான் நம்ம கடலில் கொண்டு போய் விடுறோம். அப்போ அதுலேருந்து ஆரம்பித்து வரக்கூடிய ஒவ்வொரு விதமான குப்பைகள் இருக்கு இல்லைங்களா, வீட்டிலேருந்து நம்ம உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான வேஸ்ட் இருக்குல்ல, அது சாலிட் முனிசிபல் வேஸ்ட் அப்படிங்கிறதுல இந்த வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணுவதற்கான போதுமான ஃபெசிலிட்டிஸ் நம்மகிட்ட இல்லை. இதை கலெக்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸுமே வந்துட்டு இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அர்பன், நம்மளுடைய சென்னையினுடைய கட்டுமானம் என்பது பயங்கர அன்பிளான்டாக இருக்குது. இது யார் சொல்கிறாங்கன்னா சிஏஜி வந்து சொல்கிறாங்க.
ம்
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த வெள்ளம் வந்தபோது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் அதை ஆய்வு பண்ணி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. சென்னை மாஸ்டர் பிளானில் நம்ம என்ன ஆன்டிசிபேட் பண்ணோமோ, சென்னை எப்படி வளரும், அதனோட கட்டமைப்புகள் எப்படி இருக்கணும்னு அரசு ஒரு ஆன்டிசிபேஷன் பண்ணி ஒரு ஆய்வு நடத்துனாங்களா, அதை பிரீச் பண்ணி தான் இங்கே வளர்ச்சி நடந்திருக்கு. சென்னை தான் இருக்கிறதுலே இந்தியாவிலே வந்து ரொம்ப கம்மியாக நில பசுமை சார்ந்து இருக்கக்கூடிய நிலப்பரப்பு கம்மியாக இருக்கக்கூடிய இடம். அறு ஆறு சதவீதம் நமக்கு வெறும் ஆறு சதவீதம் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் பசுமை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. க்ரீனரி அவ்வளோதான் இருக்குது, க்ரீன் கவர் அவ்வளோதான் இருக்குது. ஸோ இவ்வளவு கம்மியாக க்ரீன் கவரி, ஓப்பன் ஸ்பேஸ் இல்லாத இருக்க பார்க்ஸ்லாம் நம்ம வந்து அழிச்சிக்கிட்டே வரோம். அப்போ இவ்வளவு குப்பைகளை மேலாண்மை செய்வதற்கான போதுமான இடவசதியும் நம்மகிட்ட இல்லை, அதுக்கான முறையான ஒரு மாடர்ன் தன்மை சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விதமான கருவிகளோ அதுக்கான ஆய்வுகளோ அதுக்கான திட்டங்களோ இல்லாத போது என்ன பண்ணுறாங்கன்னா பள்ளிக்கரணையில் போய் கொண்டு கொட்டிகிட்டு இருக்கோம்.
ம் சதுப்பு நில பகுதி.
பள்ளிக்கரணை என்பது முக்கியமான அது வந்து ஒரு சதுப்பு நிலம். அங்கே கொட்டுறது, எரிக்கிறது. இப்போ பயோ மைனிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து சொல்கிறாங்க. அது ஒட்டுமொத்தமாக போட்டு எரிக்கிறது, இல்லை அதுலேருந்து எனர்ஜியை நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு விதமான. ஆனால் இவ்வளவு அதிகப்படியான குப்பைகள் சேகரிக்க உருவாகக்கூடிய ஒரு இடத்தை உருவாக்கிவிட்டு குப்பை மேலாண்மை அப்படிங்கிறது நம்ம போது நிச்சயமாக சாத்தியலாம். அப்போ எப்படின்னா இந்த சிட்டினோட கேரிங் கெப்பாசிட்டி மீறி நம்ம போயிட்டு இருக்கோம், அது ப்ரீச் ஆகிட்டு இருக்கு. அப்போ இந்த பாப்புலேஷன் எக்ஸ்போஷனை நீங்கள் குறைக்காம குப்பைகள் உருவாகுவதை நீங்கள் தடுக்காமல் நிச்சயமாக நம்மளால் முழுமையாக மேலாண்மை செய்ய முடியாது. அப்போ நம்மளுடைய பிரச்சனை என்ன, எங்கே உருவாகுதோ அங்கே எப்படி நீங்கள் தடுக்க போறீங்க. ஆனால் ஒரு பிளான்டு சிட்டியில் நீங்கள் வந்து பண்ணலாம். நாம் இங்கே சென்னையில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா எல்லாம் புறா கூடு மாதிரி வீட்டில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்படி இப்படி போய் இப்படி மேலே ஏறுற மாதிரி தான் வீடு இருக்குது. அந்த வீட்டில் நான் உட்காந்துட்டு மக்கும் குப்பை மக்காத குப்பை நான் எப்படி தனியாக பிரித்து வைக்கிறது?
பிரிக்கும்.
என் வீடே இத்தினூண்டு தான் இருக்குது. இங்கே வந்துட்டு கிச்சன் இருக்குது, இங்கே பெட்ரூம் இருக்குது, அங்கே டாய்லெட் இருக்குது, இவ்வளோ தான் வீடு. அதுக்குள்ளே எட்டு பேர் இருக்காங்க.
அந்த லக்ஸுரி லைஃப்ங்கிறது யாருக்கும் கிடையாது. அந்த வாழ்வியல் அழுத்தத்தோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ இங்கே குப்பை மேலாண்மை என்பது மிக மிக சவாலானது. அந்த நகரத்தினுடைய நெருக்கடி இருக்கு இல்லையா, அந்த புறச்சூழல் இருக்கு இல்லைங்களா, அது மிக சவாலானது. அது அதெல்லாம் அட்ரஸ் பண்ணாமல் குப்பை மேலாண்மை அப்படிங்கிறது மிக மிக சவாலான விஷயம்தான்.
அந்த குப்பைகளை எரிக்கிறதுனால இப்போ வெட்டு வெப்பநிலை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சென்னையில் வந்து காலநிலை மாற்றத்தை வந்து கோடை காலத்தில் மழை பெய்யுது இப்போ திடீர்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலக வெப்பமயமாதலோட அடிப்படை தானா?
இல்லை, குப்பையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை எரிக்கிறது அதனுடைய பொல்யூஷன் லெவல் நமக்கு அதிகமாக. குப்பையை வந்து எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லி வந்து நமக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். டெல்லியை பொறுத்த வரைக்கும் குப்பைகளை அவங்க அதிகமாக எரிக்கிறது அந்த இதுனா அது கூட இந்த ஸ்மோக் ப்ளஸ் ஸ்மாக் கலந்து ஸ்மாகாக வந்து மாறுது. அதாவது இந்த பனியும் இந்த புகையும் சேர்ந்து ஸ்மாக் அப்படிங்கிறது மாறுது.
புகை சேர்ந்து
அதனோட அடர்த்தி அதிகமாக இருக்குது. அங்கே ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் வருடத்திற்கு ஏர் பொல்யூஷன் சார்ந்து இருக்கக்கூடிய நோயின் காரணமாக ரெண்டு லட்சம் மக்கள் இறந்து போகிறாங்க இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய டபிள்யூஹெச்னுடைய ரிப்போர்ட்.
இந்தியா முழுமையும்
நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மணலி, வடசென்னை போன்ற பகுதியில் அதிகமாக ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தகுதி சார்ந்த இருக்கக்கூடிய வடசென்னை ரொம்ப மோசமான ஒரு இடமாக நமக்கு வந்து ஏர் பொல்யூஷன் லெவலில் வந்து இருக்குது.
தொழிற்சாலை சார்ந்த இடங்கள்.
ஸோ இந்த ஏர் பொல்யூஷன் வந்து உங்களுக்கு அட்மாஸ்பியரில் வந்துட்டு அது போகும்போது வந்து அதிகப்படியான டெம்பரேச்சர் இதோடு சேர்ந்து அது ரியாக்ட் ஆகுது. அதுவும் குளோபல் வார்மிங்க்கும் வந்துட்டு ஒரு காரணமாக இருக்கின்றது. அதுக்கான ஆய்வுகள் இருக்குது. சில இடத்துல குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸை குறைக்குது, அதிகப்படுத்துது. அதனால் அது ஒரு முக்கியமான கலந்து ஒரு ஃபேக்டராக வந்திருக்கு. காலநிலை மாற்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சென்னை இப்போ வந்து நமக்கு அதிகப்படியான வெயில் பார்க்குறோம். நாற்பது நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆமாம்,
சொல்லப்போனால் அதிகம், இன்னும் அதிகரிக்கக்கூடுவதன் வாய்ப்பு தான் இருக்குது.
கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு அதிகம்.
நம்ம கோஸ்டல் ரீஜனில் இருக்கிறதுனால நமக்கு வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னால அது ஹீட் வேவ்ஸ் ஐஎம்டியினுடைய டெஃபினேஷன் படி.
ம்.
அப்போ என்னன்னா நம்ம வெப்ப அலையை தான் எதிர்கொண்டு இருக்கிறோம். அந்த வெப்ப அலையின் எவ்வளோக்கு அதிகமாக வெயில் இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் மழையுமே வந்து வருது. ஸோ இந்த அதிகப்படியான வெயில் ஏறத்தாழ நாற்பது டிகிரி செல்சியஸ் வந்து சராசரியாக நமக்கு வந்து நுங்கம்பாக்கத்தில் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பதிவாயிருக்கு. உங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழுங்கிறதே ரொம்ப பிரச்ச பிரச்சனையானதான்.
அதிகமானது.
இன்னும் இந்த நாற்பதெல்லாம் இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கும் போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக எப்படி ஒரு காலச்சூழல் உருவாயிருன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி இல்லாமல் நான் இனிமேல் வாழ முடியாது.
ம்.
மெக்கன்ஸ்லி இன்ஸ்டியூட்டினுடைய ஒரு ஸ்டடி ஒன்று இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த ஒரு ஸ்டடி, அவங்க சொல்கிறாங்க இந்தியாவில் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்க போகிறது. அவை வெயில் வந்து மக்களை வந்து கொல்லும். நீங்கள் ஏசி இல்லாமல் இனிமேல் வாழ முடியாது. ஏசி நீங்கள் அதிக பயன்படுத்துகிறீங்கன்னா அதிகப்படியான ஹீட் அதுலேருந்து வெளியேறும், திருப்பி எலக்ட்ரி எலக்ட்ரிசிட்டி திருப்பி தெர்மல் பவர் ஸ்டேஷன் ஏறிக்கணும், அதுலேருந்து சரியாக சிஓ டூ போகும், திருப்பி அதிகப்படியான ஹீட் வரும்.
வெளியேறும். அதுவும் திரும்ப.
அப்புறம் அதிகப்படியான கட்டுமானங்கள் இங்கே இருக்குது. அப்போ அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட் சொல்லுவாங்க. வரக்கூடிய சூரிய கதிர்கள் இங்கே பட்டு ட்ராப் ஆகுது. சிமெண்ட் தானே சுற்றி வேற இருக்குது, அது வெளியே போகிறதுக்கான வழியே இல்லை.
ஆமாம்.
அப்போ அதிகப்படியான ஹீட் வந்து உங்களுக்கு வந்து ட்ராப் ஆகுது. அப்போ இயற்கையாக நடக்கக்கூடிய ஹீட் நமக்கு எல்னினோ போன்ற அமைப்புகள், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச், மனிதன் உண்டாக்கின செயற்கை காரணமாக உண்டாக்கக்கூடிய இதனுடைய இன்க்ரீஸ், அப்புறம் நம்மளுடைய அர்பனைசேஷன் காரணமாக இருக்கக்கூடிய இந்த கட்டுமானங்கள், இவை மூன்றும் சேர்ந்து மக்களை கொல்லும். இந்த இந்த மே மாதமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இந்த ஹீட் வேவ்ஸ்க்கு மே ஜூனில் வந்து ஏறத்தாழ இரநூறு பேர் இறந்து போயிருக்கிறதாக ஒரு டேட்டான்னு சொல்கிறாங்க. இன்னும் அஃபிஷியல் டேட்டா நமக்கு வந்து வரல. ஓவராலாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதே மரணத்தை நாம் சந்திக்க ஆரம்பித்து விட்டோம். ஏற்கனவே கடந்த ஐந்து வருடங்களாகவே ஹீட் வேவ்ஸை செத்து போகிறவங்க நம்ம நிறைய பேர் வந்து பார்க்குறோம்.
ஆமாம்.
அதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பில் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஹீட் வேவ்ஸ்னாலையும் கோல்டு வேவ்ஸ்னாலையும் மக்கள் இறப்பதை தடுப்பதற்காக ஒரு தனி பிரத்யேகமான ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் சட்ட வரைவாகவே தான் இருக்குது.
ம்.
ராஜஸ்தான் ஹைகோர்ட் கூட அதை சுட்டி காமிச்சு நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு வந்து கேட்டிருக்காங்க. சோமோட்டா வந்து கேஸ் எடுத்துருக்காங்க. ஸோ வெயில் என்பது இனிமேல் நம்மளை வந்து கொல்லும். நமக்கு அதிகப்படியான வெயில், அதிகப்படியான புயல், அதிகப்படியான மழை, இதுதான் எதிர்காலமாக இருக்க போது.
ஏன்னா மாலை.
அந்த மாற்றத்தை தான் நாம் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாற்றம் இருக்குங்களா, இந்த மாற்றம் வந்து மனித சமூகம் உண்டான காலகட்டத்திலிருந்து நாம் பார்த்திராத ஒரு மாற்றம். ஸோ இதுக்கு எப்படி நீ அடாப்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச்.
குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு வந்து மண் குவாரிகளை வந்து திறந்துக்கலாம், மண்களை எடுத்து விற்றுக்கலாம்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது? ஏன்னா இத்தனை நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க மண் குவாரிகள்லாம், இப்போ வந்து உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கலாம், அனுமதி கொடுத்துருக்காங்க.
இல்லை, மண் குவாரி அப்படிங்கிறது அனுமதிச்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து அரசு ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதை அரசே எடுத்து நடத்தும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அரசின் மூலமாக எடுத்து நட்டு சாண்ட் குவாரி அப்படிங்கிற தனியாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, விவசாயிகள் அவங்களோட விவசாய தேவைகளுக்கு இந்த மண்பானை செய்வதற்காக வந்துட்டு அங்கே தாசில்தார்கிட்ட இருந்துக்கிட்டே அவர்கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கி, முன்னாடி இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அப்ரூவல் வாங்க வேண்டியது இருந்துச்சு. தாசில்தார்கிட்ட நீங்கள் அப்ரூவல் வாங்கிட்டு இப்போ மண் எடுத்துக்கலாம், அந்த வண்டல் மண்ணுன்னு சொல்கிறாங்களா அதை எடுத்துக்கலான்னு.
ஆமாம்.
ஆனால் இதில் அடிப்படையான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, அதை மண் இந்த விவசாயிகள் எடுப்பதில் நமக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை, விவசாயம் எடுக்கிறது நமக்கு இல்லை. ஆனால் என்னன்னா சாண்ட் குவாரிங் அலோவ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதான் அதுதான் அதையும் நாம் இன்னும் அதிகமாக கண்காணிக்க முறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
ஆமாம்.
இப்போது பேரளவில் அது அரசாங்கம் தான் நடத்துகிறாங்க.
அதான் கண்மாய்கள், குளங்கள் எல்லாத்துலேயுமே கொடுத்த அளவை தாண்டி வந்து அதிகப்படியான ஆழம் தோண்டப்படுது.
ஆ எக்ஸாக்ட்லி அந்த வயலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி பண்ண போகிறோம், அதை எப்படி மார்க்கெட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ இருக்க மிகப்பெரிய ஒரு சவால் என்பது அதுதான். இப்போ என்னன்னா, இதெல்லாமே லைசன்ஸ் வாங்கி தான் பண்ணுறாங்க. ஆனால் லைசன்ஸ் வாங்கின அளவுக்கு தான் அவன் செய்கிறாங்களா இல்லையா என்பதற்கான கண்காணிப்பதற்கு, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, அந்த விதிமீறல்களை வந்து தண்டனைப்பதற்கான நடவடிக்கை அப்படிங்கிறத மிகப்பெரிய போதுமான இல்லை.
அதான் கண்காணிப்பு குழு எதுவுமே வந்து அமைக்கப்படலை.
அந்த அந்த ஒரு நம்ம தான் குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதை எதிர்த்து பேசின ஒரு அதிகாரி தான் உள்ள ஆஃபீஸில் வந்து வெட்டினாங்க இல்லைங்களா.
ஆமாம்.
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இவற்றை நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற, விவசாயிகள் போய் வண்டல் மண் எடுக்கிறதுல நமக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை, அதில் ஆபத்து இல்லை. ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை நமக்கு என்ன இருக்குதுன்னா, சாண்ட் குவாரிங் அப்படிங்கிற பேரில் அனுமதி பெற்றது ஒரு லாரிக்கு அனுமதி வாங்கிட்டு பத்து லாரி போகுது இல்லைங்களா, அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ அதற்கான அமைப்புகளை என்ன எப்படி அதை எப்படி நீங்கள் கண்காணிக்க போகிறோம், அதை எப்படி நம்ம முறைப்படுத்துவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி.
இறுதியாக ஒரு கேள்வி. பூவுலகின் நண்பர்கள் வந்து ஒரு தனியார் சேர்ந்த ஒரு குழு, என்ஜிஓ மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் பல கட்சிகள் வந்து தங்களுக்கான சுற்றுச்சூழல் அணிகள் வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக திமுக, நாம் தமிழர் போன்ற அணிகள் வந்து வச்சுருக்காங்க. இவங்களோட குழுக்கள் வந்து அந்த அணிகள் வந்து எப்படி செயல்படுது?
இது வந்து ஒரு சுற்றுச்சூழல் ஆய்வாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
பூவுலக நண்பர்கள் பற்றி அதுக்கு முன்னாடி சொல்ல நினைக்கிறேன். பூவுலக நண்பர்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அமைப்பு. ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இது நைன்டீன் எயிட்டியில் வந்துட்டு நெடுஞ்செழியன் அவர்கள் தான் உருவாக்குறாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மாக அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து உருவாக்க, நண்பர்களாக கூடி வேலை செய்வோம், புத்தகங்களை வெளியிடுவோம், பிரச்சாரங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடாக இருந்து இரண்டாயிரத்தி ஆறில் அவர் வந்து மறைந்தார். ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு தோய்வு நிலை ஏற்பட்டதுக்கப்புறம் லைக் மைண்டட் பீப்புள்ஸ் யாரெல்லாம் நாங்கள் சேர்த்து திருப்பி செயல்படலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயுமே வந்து அமைப்பு செயலாளர், தலைவர், பொருளாளர் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நண்பர்களாக கூடி சேர்ந்து நம்ம செயல்படுறோம் அப்படி. இப்போ நான் வழக்கறிஞராக இருக்கேன், சுந்தரன் சார் அவர் வந்து ஐடி ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணுறாங்க, வேறு மருத்துவர்கள் இருக்காங்க, ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து செயல்படுறதா இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்களாக இப்போ வந்து சுந்தரன் அவர் வந்து இருக்கார். அப்படி தான் நம்மளுடைய செயல்படுது. அப்போ இதில் புத்தகத்தை கொண்டு வருது, சில இதில் லிட்டிகேஷன்ஸ் நம்ம இது பண்ணுறது, சில அவேர்னஸ் கொண்டு வருது அப்படிங்கிறது நம்மளுடைய நடவடிக்கை. ஸோ அந்த வகையில் நாம் என்ன யோசித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஸோ ஒரு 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 வரையறுக்கப்பட்ட ஒரு என்ஜிஓ டைப் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணுறதில்ல. அதுக்கு பியாண்ட் that அப்படிங்கிறது பண்ணணும் தான் நம்மளுடைய ரோலாக வந்து ஒரு அமைப்பாக இருக்காது. அப்போ அந்த வகையில் நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய பார்வை எல்லா கட்சிகளுக்கும் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து என்னன்னா இயற்கைக்கும் மூலதனத்துக்குமான ஒரு நெருக்கடி, அது முரண்பாடு அப்படிங்கிறது முதன்மை முரண்பாடாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இந்த முரண்பாடை நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா இது தனியாக எங்கள் ஒரு அமைப்பால் மட்டும் நிச்சயமாக பண்ணவே முடியாது. எல்லா அமைப்புகளும் இது வந்து நாங்கள் பேசணும் அப்படிங்கிறத நினைக்கிறோம். ஸோ அந்த வகையில் தான் தொடர்ச்சியாக எல்லா அரசியல் கட்சிகளையுமே நம்ம வந்துட்டு போய் சந்திக்கிறது, அவங்களோட போய் முறையிடுறது, பேசுறது, அரசியல் அமைப்புகளோட தொடர்ச்சியாக வந்து பேசுறது. ஒரு ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, இது குறித்து வந்து பேசுங்க. நிச்சயமா எங்களுக்கு அந்த வலு வலு கிடையாது. எல்லா இதுவுமே நம்ம வந்து பண்ண முடியாது. ஒரு இதில் வந்து எங்களால் என்ன பண்ண முடியும்னா, ஒரு இஷ்யூ வருதுன்னா அது குறித்தான ஒரு ஆய்வு மேற்கொள்ள முடியும். அந்த ஆய்வை மேற்கொண்டு இதில் இதுதான் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு சட்ட ரீதியாக இந்த தீர்வு காணலாம் அப்படின்னா நீதிமன்றம் போகிறோம். இல்லை இதுக்கு வந்து பாலிசி வைஸ் சேஞ்ச் வேணும் அப்படின்னா அரசிடம் நாம் வந்து முறையிடுறோம். இல்லை இதற்கான ஒரு மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினா அதுக்கு ஒரு வெளியீடு வந்து நம்ம வந்து கொண்டு வரோம். அப்போ இதுக்கான மற்ற கட்சிகளோட சேர்ந்து செயல்பட வேண்டியிருக்குன்னா அவங்களுக்கு நம்ம வந்து அழைப்படுறோம். இதுதான் நம்மளுடைய ஒர்க்கிங் பேட்டர்னாக இருக்குது. ஸோ அந்த வகையில் தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளோடும் நம்ம வந்து பேசியிருக்கோம். எல்லாம் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை தான், எல்லா கட்சிக்கும் இந்த ஒரு பார்வை இருக்கணும், இந்த ஒரு இது இருக்கணும், பிரத்யேகமான ஒரு பார்வை, இதுக்கான ஒரு பாலிசி கொண்டு வாங்க.
சுற்றுச்சூழல் சார்ந்த பார்வை கண்டிப்பாக.
ஆமாம், நிச்சயமாக இருக்கணும். அப்போ அந்த இதில் படி பல்வேறு அமைப்புகள் பல்வேறு இதில் வந்து கட்சிகளை வந்து இந்த இது கொண்டு வராங்க. அது ரொம்ப வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட். அப்போ இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் சுற்றுச்சூழல் பேச வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது வந்துருக்கு. முன்னாடி அது வந்து இல்லை, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக அது இருந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கு. ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலும் அது குறித்தான அவங்களுடைய அது குறித்தான அவங்களுடைய இது மோட்டோஸ் வந்து கொடுக்க வேண்டியது ஒரு இது இருக்கு இல்லைங்களா. இது எங்களுடைய கொள்கை அறிக்கையில் சேர்க்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்களா. அது ரொம்ப ஆரோக்கியமான பார்வையாக வந்து பார்க்கும். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி வரோம். ஸோ கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போலி நண்பர்கள் அந்த ஒரு செயல்பாடு அதனுடைய தாக்கமாக அது இருக்குது அப்படின்னு நிச்சயமாக நான் பார்க்கிறோம்.
எங்களுடன் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.